ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் அலைகடலில் அலையும் படகானேன் அத்தியாயம் இருபத்தி நாலு. ராமகிருஷ்ணனின் பேச்சை கேட்ட வெங்கடேசனுக்கு முகம் சுருங்கி போனது. காரணம் சொல்லாமல் சொல்லி காட்டுகிறார். வெறும் கம்பெனி தான் உன்னுடையது, அதில் நடக்கும் வியாபாரம் அவனுடையது என்று. இப்படி பல பேர் இவனை சுற்றி இருக்கிறார்கள். எப்படித்தான் இந்த போட்டியான தொழில் உலகில் இவ்வளவு குறுகிய காலத்தில் இந்த இடத்தை பிடித்தானோ தெரியலை என்று மனதிற்குள் புலம்பினார். பிறகு அவர்களுடன் பேசிவிட்டு மணமக்களுடன் புகைப்படம் எடுத்துக்கொண்டு அவர்களை உபசரித்து அனுப்பினான். வந்தவர்கள் சென்ற பின் மணமக்கள் உணவருந்தி முடித்த பின் அவர்கள் மட்டும் இருந்தபோது, நீங்கள் பண்ணுறது நல்லா இல்லை, ஆலிவனை கூப்பிட்டு உங்கள் பக்கத்தில் வச்சிருக்க வச்சுக்கிட்டு இருக்கணும், நீங்கள் வச்சிருக்கணும், நீங்கள் அதை இன்னொருத்தர் வந்து உங்களுக்கு சொல்ல வே சொல்லிக்காட்ட வேண்டியதாக இருக்குது, நீங்களே பெரிய மனுஷனாக இதை செஞ்சிருக்கணும் என்று பாவனா சொல்ல, நல்லா சொல்லுங்கம்மா, நான் எத்தனை தடவை சொன்னாலும் இவர் காதுலேயே ஏற மாட்டேங்குது என்று ஆரோன் சிடுசிடுக்க, விடுடா, இந்த ராமகிருஷ்ணனுக்கு எப்பவுமே இவன் மேலே ஒரு ஈர்ப்பு. அத்தனை தொழில்களையும் தன்னோட சொத்துக்களையும் அடையும் உரிமை பெற்ற தன் ஒரே மகளை இவனுக்கு திருமணம் பண்ண எங்கிட்ட தானே மாப்பிள்ளை கேட்டு இதே ரா ராமகிருஷ்ணன் வந்தார். நானும் அவனுக்கு நல்ல காலம் வந்துருச்சு, அதிர்ஷ்ட தேவதை அவனை தேடி வந்துட்டான்னு நானும் இவன்கிட்ட திருமணம் பண்ணிக்க சொல்லி சொன்னேன். இவன் ஒரு நிமிடம் கூட யோசிக்கலை. நான் ஒரு பொண்ணை விரும்புகிறேன், அவளை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு ஒரே வார்த்தையில் சொல்லிட்டு போயிட்டான். அவர் கேட்டதற்கும் அதே பதில்தான் சொல்லி இருக்கிறான். இதுவே இது நடந்து ஒரு வருஷம் ஆகுது. எனக்கு அப்போ தெரியலை அவன் ஜெகன் மகளைத்தான் லவ் பண்ணுறான்னு. இப்போ அவன் கல்யாணம் பண்ணிக்கிட்ட பிறகுதான் தெரியுது, இந்த சாதாரண குடும்பத்து பொண்ணுக்காக அவ்வளவு பெரிய கோடீஸ்வரியை வேண்டாம்னு ஒரே வார்த்தையில் சொல்லி இருக்கிறான்னு இப்போ தான் தெரியுது. இவன் பிழைக்க தெரியாதவன் என்று பெருமை போல் வெங்கட் சொல்ல, வாய மூடுங்க என்றார் பாவனா. ஒரு வழியாக திருமணம், ரிசப்ஷன் எல்லாம் முடிந்தது. அடுத்த இரண்டு நாளில் வழக்கம் போல் அலுவலகம் வந்த ஆரோனை கண்ட ஆலிவன், என்னடா ஏன் அதுக்குள்ளே வந்தா, ஹனிமூன் போகலையா என்று கேட்க, இல்லடா என்றவன் ஜோஷிகா சொன்ன அவளுடைய காதல் தோல்வி பற்றி சொன்னான். அதுதான்டா, அவ கேட்ட டைம் கொடுக்கிறேன், அதனால் என்ன, அவ என் மனைவி, அவள் மனம் மாறும், அதுவரை காத்திருப்பேன் என்றான். ஓகே, ஆனால் நீ விலகி நின்னா அவங்க மனசில் உன்னை பதிக்க நீ விலகி நின்னா அவங்க மனசுல உன்னை பற்றி எந்த பிம்பமும் பதியாது. நீ இப்பதான் அவங்க கூடவே இருக்கணும் என்றான் ஆலிவன். அப்படியா சொல்ற? ஓகே என்றவன், ஆமா என்னை விட நீதானேடா முதல்ல கல்யாணம் பண்ணினவன், நீ ஹனிமூன் போகலையா என்று கேட்க, இல்லை அவ படிக்கிறா, அவ படிப்பு முடியட்டும்னு விலகி இருக்கிறேன் என்றான். ஓ சரி, நான் மாமா அத்தை கிட்ட பேசுகிறேன். உனக்கும் உன் மனைவிக்கும் ஒரு ரிசப்ஷன் வைக்கணும். உனக்கு திருமணமானது யாருக்குமே தெரியாது. அந்த ஃபோட்டோவை கூட உடனே எடுத்துட்ட. பார்க்க வேண்டியவங்க பார்த்த பிறகு அப்புறம் என்ன என்றான். ஏண்டா இப்படி பேசுகிற? கொஞ்ச நாள் பொறு, உன்னையும் உன் மனைவியையும் அவங்க குடும்பத்தோட சேர்க்க வேண்டியது என் பொறுப்பு என்றான். நோ thanks, இப்போ எங்களுக்கு யாருமே தேவையில்லை. தேவையான போது நானே போய் மாமனார் மாமியார் கிட்ட பேசுவேன். நீ அந்த வீட்டு மூத்த மாப்பிள்ளையா கெத்தா இரு என்றான். திருமணம் ஆகி ஒரே வாரத்தில் வீட்டில் போர் அடிக்குது, நானும் ஆஃபீஸுக்கு வர்றேன் என்று ஜோஷிகா கிளம்ப ஆரோன் சந்தோஷமாக அழைத்து கொண்டு வந்தான். பாவனாதான் குழம்பி நின்றார். அங்கே ஏற்கனவே வெங்கடேஷ் ஆலிவன் கூட முட்டிக்கொள்கிறார். இதில் ஜோஷி அங்கே போவது நல்லதாக படலை பாவனாவுக்கு. ஏனென்றால் ஆலிவன் மேல் அவர்கள் அனைவருக்கும் அனைவரும் கோபமாக இருக்கிறார்கள். இந்த நேரத்தில் இந்த பெண் அலுவலகத்தில் எதையாவது பேச பேசி வைத்தால் உள்ளதும் போச்சு தொல்லக்காதா என்ற கதைதான். எனவேதான் யோசித்தார். சற்று பயமாக கூட இருந்தது. அங்கே வெங்கடேஷ் மருமகளை வரவேற்க ஏக தடபுடல் பண்ணியிருந்தார். அலுவலகத்தில் வேலை செய்பவர்கள் அனைவரும் கையில் மாலை பொக்கேயுடன் நின்று கொண்டு இருக்க ஆரோன் காரில் இருந்து இறங்கி கம்பீரமாக மனைவியுடன் நடந்து வந்தான். அனைவரும் அவளுக்கு வாழ்த்துக்கள் சொல்லி வரவேற்றார்கள். ஃபேக்டரிக்கு போய்விட்டு லேட்டாக அலுவலகம் வந்த ஆலிவன் கண்டது இதைத்தான். ஜோஷிகா ஏன் கம்பெனிக்கு வரணும் என்று நினைத்தாலும் சும்மா கூட வந்திருக்கலாம் என்று அவன் நிதானமாக நடந்து உள்ளே போனான். அங்கே அனைவரையும் அறிமுகப்படுத்தினார் வெங்கடேஷ். அப்போதுதான் வந்த ஆலிவன் பேசாமல் உள்ளே போக அவனை சொடக்கு போட்டு கூப்பிட்ட ஜோஷிகா, ஹலோ மிஸ்டர், இதென்ன உங்க அப்பனோட கம்பெனியா? திறந்திருந்தா ஏதோ நுழை திறந்திருந்தா நுழைஞ்சிருவீங்களா? இங்கே நாங்கள் நிற்கிறது உங்களுக்கு கண்ணு தெரியலையோ? இல்லை இவர்கிட்ட எல்லாம் என்ன பேசுறது அப்படிங்கிற தெனாவட்டு கட்டுறீங்களா என்று அவள் கேட்க, ஹேய் ஜோ, அவன் என் ஃப்ரெண்டு. இருக்கட்டும், அது இந்த கம்பெனிக்கு வெளியே தான், இங்கே ஒரு வேலையால் தான், அவ்வளவுதான். அந்த தகுதி தான் அவருக்கு. அவருடைய தகுதி தராதரம் தெரிஞ்சு அவர் தான் நடந்துக்கணும். மணி என்ன? பதினொன்று. அதுதான் இவர் ஆஃபீஸுக்கு வர நேரமா என்று கோபமாக கேட்க அனைவரும் அதிர்ந்து போய் பார்க்க வெங்கடேசனுக்கு அப்படி குளு குளுன்னு இருந்தது. யார் இந்த பூனைக்கு மணி கட்டுறதுன்னு இருந்தார். மருமகள் நல்ல பெரிய வெண்கல மணியாக கட்டவும் துள்ளி குதித்தார். இதை இதைத்தான் எதிர்பார்த்தேன் என்று முகமெல்லாம் பல்லாக நின்றிருந்தார். ஆரோன் அப்பாவை பார்க்க அவர் முகத்தை பார்த்தே அவருடைய சந்தோஷத்தை புரிந்து கொண்டவன், ஜோஷிகா, அவன் இந்த கம்பெனி ஜிஎம், அதுக்கான மரியாதையை கொடுத்து பேசணும் என்றான். இப்ப நான் பேசா இப்ப நான் பேசினால் நான் பேசியதில் மரியாதை குறைவா என்ன பேசினேன்? மாமா நீங்க சொல்லுங்க. நம்ம கிட்ட வேலைக்கு வர்றவங்க லேட்டா வந்தா ஒழுங்கா வேலை செய்யலைன்னா கேள்வி கேட்க மாட்டீங்களா? அதைத்தானே நான் செய்தேன். நீ யாரை வேண்டும்னாலும் கேள்வி கேட்கலாம். ஏன் என்ன நிற்க வச்சு கூட கேள்வி கேட்கலாம். நான் உன் கணவன், பதில் சொல்லுவேன். ஆனால் ஆளியை கேள்வி கேட்க என் அப்பாவுக்கே உரிமை இல்லை என்றபோது நீ மட்டும் எப்படி கேள்வி கேட்க முடியும் என்று ஆரோன் சொல்ல, நல்லா கேட்டுக்க மருமகளே, இந்த கம்பெனியை உருவாக்கி வளர்த்தவன் நான். எனக்கே கேள்வி கேட்க உரிமை இல்லைன்னு இவன் மிரட்டுறான். இத்தனை வருடமா இப்படித்தான் மாமா மாமா எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு போறேன். இன்னைக்கு தான் நீ என் வீட்டு மருமகளா இந்த கம்பெனிக்கு உரிமையானவளா வர்ற, கேள்வி கேட்கிற. என்னப்பா ஆளி, இத்தனை நாள் உன் நண்பன் கேள்வியே கேட்கல, என்னை கேட்கவும் விடமாட்டான். இப்போ இந்த கம்பெனிக்கு மட்டுமில்லை, என் மகன் ஆ ஆரோனுக்கே உரிமையானவ முதலாளி அவதான், அவ கேட்கிறா, பதில் சொல்லு என்றார் வெங்கடேசன் நக்கலாக. ஆரோன் பதறி போனான். அவன் பேசும் முன் தன் முழு உயரத்திற்கும் நிமிர்ந்த ஆலிவன், கம்பெனினா என்ன, இங்கே என்ன உற்பத்தி பண்ணுறாங்க, என்ன வியாபாரம் பண்ணுறோம், இதெல்லாம் முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்குங்க முதலாளியம்மா. தெரிஞ்சுக்கிட்ட பிறகு நீங்கள் கேள்வி கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன் என்றான் ஆலிவன் அழுத்தமாக. இதெல்லாம் தெரியாமலையா வந்து உங்களை கேள்வி கேட்பேன்னு நினைக்கிறீங்க என்று அவனை விட கம்பீரமாக அங்கே நடந்த அங்கே கிடந்த சோஃபாவில் அமர்ந்து கால் மேல் கால் போட்டுக்கொண்டு ஒரு மகாராணியை போன்ற தோ தோரணையுடன் அவள் கேட்க, ஆரோன் பதறி போய் ஜோஷி என்று அதட்ட, பிளேஸ் ஆரோன், அவங்க கேள்வி கேட்டது என்கிட்ட தான், பதில் சொல்லிக்கிறேன், நீ நீதான் நீ தலையிடாத என்றான் ஆலிவன். இல்லடா, அவ சின்ன பொண்ணு, விவரம் புரியாம கேள்வி கேட்கிறா என்று சொல்ல, அது உங்க பிரச்சனை முதலாளி, நான் இங்கே வேலை செய்யும் ஒரு தொழிலாளி, அதாவது உங்க மனைவி பார்வையில் வேலையாள். கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்றேன். என்ன கேட்டீங்க முதலாளி அம்மா? நான் ஏன் லேட்டாக வந்தேன்னு தானே கேட்குறீங்க? என்ன செய்கிறது, இந்த முதலாளிகள் பணம் வந்தால் கோடி கோடியாக எடுத்து உள்ளே வச்சுக்கிறாங்க. ஆனால் ஒழுங்காக அவங்க வேலையை பார்க்கறது இல்லை. இன்னைக்கு ஒன்பது மணிக்கு ஹோட்டல் ஹெவனில் ஒரு முக்கியமான பிஸ்னஸ் மீட். நியாயமாக முதலாளி தான் போயிருக்கணும். அவருக்கு புதுசாக கல்யாணமான மவுசு, பொண்டாட்டி ஏதோ ஆசைப்பட்டான்னு என்னால் வர முடியாது, அந்த பிஸ்னஸ் டீலை நீயே போய் முடிச்சு கொண்டு வான்னு ஃபோனில் எனக்கு ஆர்டர் போட்டுட்டு பொண்டாட்டி முந்தான பின்னாடி போயிட்டாரு. என்ன பண்ணுறது, நான் வேலையாள், போய்த்தானே ஆகணும். நான் மட்டும்னா கூட பரவாயில்லை, இந்த வேலை வேண்டாம்னு தூக்கி போட்டுட்டு போய்கிட்டே இருப்பேன். இந்த பிஸ்னஸை நம்பி ஆயிரம் தொழிலாளிகளும் அவங்க குடும்பமும் இருக்கே, அவங்க புள்ள குட்டிக்கு வயிறும் இருக்குது, அதில் பசியும் இருக்கே, அதுதான் போய் பிஸ்னஸ் மீட்டை முடிச்சுட்டு வந்தேன். போதுமா முதலாளியம்மா என்றான் நக்கலாக.
இதை கேட்ட ஆரோனுக்கு சிரிப்பு வந்துவிட சிரித்து விட்டான். ஜோஷி ஜோஷிகாவிற்கு கோபம் வந்தது. காலை உதைத்து கொண்டு கணவனை முறைத்தபடி வெளியே போய்விட்டாள். வெங்கடேஷ் தான், ஸ்டாப் it Aaron, இவன் உன் நண்பனா இருக்கலாம், ஆனால் இவன் மரியாதை இல்லாமல் பேசியது இவன் உன் நண்பனா இருக்கலாம், ஆனால் இவன் மரியாதை இல்லாமல் பேசியது இந்த கம்பெனி சேர்மனுடைய மருமகளை. இதை நான் சும்மா விடமாட்டேன். இந்த விஷயம் இந்நேரம் எல்லாருக்கும் காட்டுத்தீ போல பரவி இருக்கும். இவன்கிட்ட பேசினா என் மருமகளை யார் மதிப்பா? இங்கே ஆலிவனிடம் அவமானப்பட்டு போனது உன் மனைவி. அந்த எண்ணம் உனக்கு இருக்கா இல்லையா? போ, போய் மருமகளை முதல்ல சமாதானப்படுத்து என்றார் வெங்கடேஷ். ஆலிவன் எப்போதோ உள்ளே போய்விட்டான். ஆரோன் மனைவியை தேடி வெளியே போக ஜோஷிகா அவனுடைய காரை எடுத்துக்கொண்டு புயல் வேகத்தில் வெளியே போக வாட்ச்மேன் பதறிப்போய் கதவை திறந்துவிட்டு ஓடினார். அவளின் வேகம் பார்த்த ஆரோன், ம் பயங்கர கோபமாக தான் இருக்கா போல, ம் இருக்கட்டும் இருக்கட்டும் என்று உள்ளே வந்தான். அங்கே அவன் அறையில் வெங்கடேஷ் கோபத்தோடு சிங்கம் சோ கோபத்தோடு இங்கும் அங்கும் நடந்து கொண்டு இருந்தவர், எங்கேடா என் மருமக என்று கேட்க, பறந்துட்டாப்பா என்றான் ஆரோன். இது நல்லா இல்லை, இது நம்ம கம்பெனி, இங்கே வேலை செய்கிறவங்க நம்மளை மதிக்காட்டி ஆஃபீஸில் எதுவும் ஒழுங்காக நடக்காது. நாலு பேர் நிற்கும்போது உன்னை பார்த்து முதலாளி பொண்டா முதலாளி பொண்டாட்டி முந்தானியை பிடிச்சிக்கிட்டு போயிட்டாருன்னு அசிங்கமாக பேசுகிறான். நீயும் கேட்டு சிரிக்கிற, கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்கா இல்லையா என்று வெங்கடேஷ் கேட்க, அடடா அப்பா, அதே நாலு பேர் முன்னாடி தான் உங்கள் மருமக அவனை நிற்க வச்சு கேள்வி கேட்டா. ஏதோ நுழையிற மாதிரி, அதாவது நாயின்னு சொல்லாமல் சொன்னான். அப்போ அவனுக்கு அது அசிங்கம் தானே. இத்தனை வருடம் இந்த கம்பெனியில் அவன் சிம்ம சொப்பனமாக இருந்திருக்கான். இன்னைக்கு வந்தவ இவ, இவளுக்கு ஆலியை பற்றி என்ன தெரியும்? அவ தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கிட்டான் என்ற ஒரே காரணத்துக்காக அவனை மதிக்காம இப்படி பேசினது நியாயமா என்றான். ஒன்று மட்டும் எனக்கு நல்லா புரிஞ்சு போச்சுடா. இப்பத்தான் கல்யாணமான உன்னை உன் பொண்டாட்டி கிட்ட இருந்து பிரிக்காம விடமாட்டான் இவன் என்று கோபமாக சொல்லிவிட்டு போய்விட்டார். அதன் பிறகு அன்று மூவரும் சந்திக்கவே இல்லை. ஆலிவனுக்குத்தான் சங்கடமாக இருந்தது. ஏதோ கோபத்தில் அவன் அப்படி பேசிவிட்டான், அது தப்பு என்று புரிந்தது. அதே சமயம் ஜோஷிகா தன்னை ஏன் இப்படி அவமானப்படுத்துகிறாள் என்றும் புரிந்து கொண்டான். எனக்கு மனைவியான பிறகு என் கூட சண்டை போட்டாவது என்னை இந்த கம்பெனியை விட்டு வெளியே கொண்டு வருவேன் என்று சொன்னாள் அன்று. இன்று அதையே ஆரோன் மனைவியாக வந்து செய்கிறாள். அவளுக்கு பிஸ்னஸ் ஆர்வம் கொஞ்சம் கூட இருக்காது. மற்ற எல்லா பணக்கார வீட்டு பெண்கள் மாதிரித்தான் இவளும் இவள் தங்கையும். பேருக்காக படித்தார்கள். பிஸ்னஸ் பண்ணவோ வேலைக்கு போகவோ விருப்பம் இல்லை. அதற்கான அவசியமும் அவர்களுக்கு இல்லை. என்னை இந்த கம்பெனியில் இருந்து வெளியேற்றணும், அதுதான் அவள் எண்ணம். கண்டிப்பாக உன் ஆசையை நிறைவேற்றுவேன். அதுக்கான நேரம் காலம் கூடி வரணும். நானும் அதற்கான முயற்சிகளை செய்கிறேன் என்றான் மனதிற்குள்.